வணக்கம் அன்பு நண்பர்களே, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது LeoTech Tamil. நான் உங்க முரளிதரன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல M C L Bharathi Tamil font எப்படி நம்மளுடைய computer எளிமையா download பண்றது, install பண்றது, பயன்படுத்துறது, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய LeoTech Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன்ல வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி M C L Bharathi font வந்துட்டு download பண்றது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். Friends, M C L Bharathi Tamil font உங்களுடைய computer download பண்றதுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த லிங்கை உங்களுடைய ப்ரௌசர்ல டைப் பண்ணி என்டர் பண்ணுங்க. நான் இந்த லிங்க் அப்படியே காப்பி பண்ணி என்னுடைய ப்ரௌசர்ல பேஸ்ட் பண்ணி என்டர் பண்றேன். நீங்க லிங்கை பேஸ்ட் பண்ணி என்டர் பண்ண உடனே M C L Bharathi download அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். இந்த ஃபாண்ட்டை download பண்றதுக்கான ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தஞ்சு கேபி தான். நான் இப்போ இந்த download அப்படின்ற இந்த ஆப்ஷன்ல கிளிக் பண்ணி download பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இப்போ download ஆயிருச்சு. இந்த விண்டோ க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ download ஆன இந்த ஃபைல் மேல கிளிக் பண்றேன். கிளிக் பண்ண உடனே install அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த install அப்படின்ற ஆப்ஷன்ல கிளிக் பண்ணி இந்த ஃபாண்ட்டை நம்மளுடைய computer install பண்ணிக்கிற முடியும். நீங்களும் உங்களுடைய computer install பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னுடைய computer install பண்ணிட்டேன். install ஆன உடனே உங்களுக்கு இந்த மாதிரி மாறிடும். இப்போ இந்த விண்டோ க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னுடைய computer M C L Bharathi Tamil font install பண்ணியாச்சு. நான் வேர்ட் டாக்குமெண்ட் ஓபன் பண்ணிட்டு உங்களுக்கு டைப் பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வேர்ட் டாக்குமெண்ட்ல M C L Bharathi font select பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் டைப்ரைட்டர்ல எப்படி தமிழ் எழுத்துக்களை டைப் பண்ணுவீங்களோ அதே மாதிரியேவும் M C L Bharathi Tamil font உங்களுடைய computer டைப் பண்ணிக்கிற முடியும். எக்ஸாக்டா ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரு எழுத்து கூட மாறாது. உதாரணத்துக்கு உங்களுடைய computer மூணு சுழி நூ வந்துட்டு டைப் பண்றதுக்கு ஷிஃப்ட் அமுக்கி கியூ டைப் பண்ணணும். இந்த மாதிரி வரும். ஷிஃப்ட் அமுக்காம மறுபடியும் கியூ டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நூ வந்துட்டு கிடைச்சிரும். நம்ம தமிழ் டைப்ரைட்டர்ல இந்த மாதிரி தான் டைப் பண்ணுவோம் மூணு சுழி நூவை. ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் டைப்ரைட்டர்ல ஹா அப்படின்ற எழுத்து டைப் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஊ டைப் பண்ணிட்டு அடுத்து ரா அப்படின்ற எழுத்து டைப் பண்ணுவீங்க. அதே மாதிரி தான் computer ஹா அப்படின்ற எழுத்து டைப் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஊ டைப் பண்ணிட்டு அடுத்ததா ரா அப்படின்ற எழுத்து டைப் பண்ணணும். அதே மாதிரி ஷா அப்புறம் இக்ஸ் இந்த எழுத்து எல்லாமே டைப்ரைட்டர்ல எப்படி டைப் பண்ணி பழகுனீங்களோ அதே மாதிரியேவும் டைப் பண்ணணும். தமிழ் டைப்ரைட்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு சில எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த எழுத்துக்கள் எல்லாமே இந்த M C L Bharathi ஃபாண்ட்ல வந்துட்டு உங்களால டைப் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு கோலன், செமிகோலன் இந்த எழுத்துக்கள்லாம் டைப் பண்ணணும்னா M C L Bharathi ஃபாண்ட்ல வந்துட்டு அந்த எழுத்துக்கள்லாம் இல்ல, அதனால நீங்க டைப் பண்ண முடியாது. அந்த எழுத்துக்கள்லாம் நீங்க இங்கிலீஷ் ஃபாண்ட்டை சேஞ்ச் பண்ணி தான் டைப் பண்ணணும். தமிழ் டைப்ரைட்டருக்கும் இந்த M C L Bharathi ஃபாண்ட்டுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, தமிழ் டைப்ரைட்டர்ல நீங்க புள்ளி அடிச்சுட்டு அடுத்து எழுத்து அடிப்பீங்க. M C L Bharathi பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் எழுத்து அடிச்சுட்டு அடுத்து வந்துட்டு புள்ளி அடிப்பீங்க.
இது ஒண்ணு மட்டும் தான் வித்தியாசம், மீதி எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சேமா ஒரே மாதிரி தான் இருக்கும் தமிழ் டைப்ரைட்டருக்கும் எம்சிஎல் பாரதி ஃபாண்ட்டுக்கும். அடுத்ததா டி அப்படின்ற எழுத்து டைப் பண்றதுக்கு ஷிஃப்ட் அமைக்கி ஏழாம் நம்பர் கீ வந்துட்டு பிரஸ் பண்றேன். பாத்தீங்கன்னா டி அப்படின்றது டைப் ஆகுது. நம்ம தமிழ் டைப்ரைட்டர்லயும் இந்த மாதிரி தான் டி டைப் பண்ணுவோம். அடுத்ததா வடமொழி எழுத்து ஸ்ரீ அப்படின்றத டைப் பண்றதுக்கு மைனஸ் கீ வந்துட்டு நம்ம ஷிஃப்ட் அமைக்கி டைப் பண்ணணும். இப்போ வந்துட்டு ஸ்ரீ அப்படின்றது டைப் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், எம்சிஎல் பாரதி ஃபாண்ட்டை பொறுத்த அளவுக்கு ஒரு சில எழுத்துக்கள்லாம் டைப் பண்ணும்பொழுது கரெக்டாக டைப் ஆகாது. ஸோ அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. உதாரணத்துக்கு மூ அப்படின்ற எழுத்து டைப் பண்றதுக்கு புள்ளிக்கு மேல இருக்கக்கூடிய அந்த கோலன் சிம்பிளை வந்துட்டு டைப் பண்ணுவோம். ஷிஃப்ட் அமைக்கிட்டு இப்போ நான் அந்த கோலன் சிம்பிளை டைப் பண்றேன். இந்த மாதிரி வரும். அடுத்ததா மறுபடியும் ஷிஃப்ட் அமைக்கிட்டு மா அப்படின்ற எழுத்து டைப் பண்ணும்பொழுது மூ அப்படின்னு கிடைக்கும். இந்த எம்சிஎல் பாரதி ஃபாண்ட்டை பொறுத்த வரைக்கும் மூ அப்படின்ற எழுத்து டைப் பண்ணும்பொழுது இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்ததா ரூ அப்படின்ற எழுத்து டைப் பண்றதுக்கு அதே மாதிரி ஷிஃப்ட் அமைக்கிட்டு கோலன் டைப் பண்றேன். அடுத்ததா ஷிஃப்ட் அமைக்கிட்டு ராவை டைப் பண்றேன், ரூ அப்படின்னு கிடைக்குது. ஆக்சுவலா இது வந்துட்டு ரூ அப்படின்னு வரணும், நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி வருது. ஸோ இது வந்துட்டு நமக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா எம்சிஎல் பாரதி ஃபாண்ட்லயே உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், எம்சிஎல் பாரதி ஃபாண்ட்டும் தமிழ் டைப்ரைட்டர்ல இருக்கக்கூடிய அந்த கீபோர்ட் லேஅவுட்டும் எக்ஸாக்டா ஒரே மாதிரி இருக்கும். ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, தமிழ் டைப்ரைட்டர்ல ஃபர்ஸ்ட் புள்ளி அடிச்சுட்டு அடுத்து எழுத்து அடிப்போம். எம்சிஎல் பாரதி ஃபாண்ட்ல வந்துட்டு எழுத்து அடிச்சுட்டு அடுத்து புள்ளி அடிப்போம். இது ஒண்ணு மட்டும் தான் வித்தியாசம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.